Good morning friends. இந்த ஆடியோவில் இது ரொம்ப பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம்தான். புதுசாக வர ஆப்ஷன் பையருக்கெல்லாம் இந்த ஒரு கேள்வி எப்போவுமே மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன கேள்வின்னு கேட்குறீங்களா? ஆப்ஷன் பையராக இருக்க நம்ம ஸ்டார்டிங் ஆரம்பிக்க எவ்வளோ கேபிட்டல் தேவைப்படும் அப்படின்னு மனசில் ஒரு கேள்வி இருக்கும். அதாவது நிறைய பேர் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வராங்க, 5000 10,000 போதும் அப்படின்னு நினச்சி உள்ளே வராங்க. ஒரே ஒரு ட்ரேடில் டெய்லி இன்கம்மு வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பர்டிகுலராக இந்த பிகினர்ஸ்க்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா அவங்க தான் ஒரு எவ்வளோ மணி தெரியாமல் உள்ளே வந்துட்டு மணியை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கக்கூடியது இந்த ஆப்ஷன் பையர் தான். ஆப்ஷன் பையரில் இருக்கக்கூடிய ரியாலிட்டி என்னென்னா, ஒரு ஆப்ஷன் பையருக்கு மார்க்கெட் வந்து எதிரியே கிடையாது. நம்ம எதிரி யாருன்னா டைமும் வெலாட்டிலிட்டியும் மட்டும்தான். ஆப்ஷன் ப்ரீமியம் ஃபாஸ்ட்டாக மெல்ட் ஆகும், அது நமக்கே தெரியும், பல தடவை பார்த்துருக்கோம். அது எப்போ மெல்ட் ஆகும்? ஒரு ராங்கான டைமில் என்ட்ரி எடுக்கும்போது நமக்கு இன்ஸ்டண்ட்டாக லாஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதிகப்படியாக எஸ்எல்லே போட மாட்டோம். எஸ்எல்னால் ஸ்டாப் லாஸ் வந்து போடவே மாட்டோம். அதனால் வந்து கேபிட்டல் வந்து டோட்டலாக வாஷ் அவுட் ஆகும். இதுதானே அதிகப்படியாக எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம் ஆப்ஷன் பையிங்கில். இது எத்தனை பேர் நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். அதை பற்றி தான் இதில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் நானே ஒரு 5000 10,000 வச்சு தான் இந்த ஆப்ஷன் பையிங்கில் பண்ணேன். இந்த 5000 10,000 ஆப்ஷன் பையிங்கில் பண்ணும்போது நமக்கு என்ன டிஃபிகல்ட்டி வரும்னா, இந்த இப்போ வந்து இந்த 5000 10,000 வச்சு ஒரு ஆப்ஷன் பையிங் பண்ண முடியும்னா டெக்னிக்கலாக அது வந்து பண்ண முடியும், அதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா out of the money, at the money இந்த ப்ரைஸ் எல்லாம் வந்து ப்ரீமியம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ நம்ம இந்த 5000த்துலேயோ இல்லை இந்த 10,000த்துலேயோ 5000மே வச்சுப்போமே, 5000த்தில் வாங்கலாம், டெக்னிக்கலாக பாசிபிள். ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தா அது டேஞ்சரஸ். ப்ராக்டிக்கலாக பண்ணால் லைவில் நம்ம பண்ணி பார்த்தா அது டேஞ்சரஸ். டேஞ்சரஸ்னால் அந்த காசு நம்மக்கிட்டேருந்து போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஏன்னா அதுக்கான ரீசன் சொல்கிறேன். ஒரே ஒரு ட்ரேடு எடுக்கிறோம், அந்த ட்ரேடு வந்து என்ட்ரி வந்து தப்பாக எடுத்துட்டோம். அதாவது மார்க்கெட் மேலே போகுது, நம்ம மார்க்கெட் அங்கேருந்து கீழே வரும்னு நினச்சி எடுத்துடுறோம். இந்த 5000 ரூபாயில் நம்ம என்ன ஸ்டாப் லாஸ் போட முடியும்?
கரெக்டுங்களா? ஸ்டாப் லாஸ் வந்து ஒரு ட்ரேடுன்னு எடுத்துட்டால், அதுவும் பிகினர்ஸ் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்டாப் லாஸ் போடணும். 5000 ரூபாயில் அந்த ட்ரேடோட ப்ரீமியம் 5000 ரூபாய். ஒரு கால் வாங்குறீங்க, அந்த கால் வாங்குறது 5000 ரூபாய் இருக்குன்னா இதுக்கு ஸ்டாப் லாஸ் எங்கே போடுவீங்க? ஒரு 2% போடணும்னு ஒரு ரூல் இருக்குது. நீங்கள் வச்சுக்கிற கேபிட்டலில் 2% இல்லைன்னா 3% வந்து ஸ்டாப் லாஸ் வைக்கணும்னு ஒரு ரூலு. இதில் 2% 3% 5000 ரூபாய்க்கு நீங்கள் எவ்வளோ வைப்பீங்க? 150 ரூபா வைப்பீங்களா? 150 ரூபாலாம் ஒரு நிஃப்டி 50 சும்மா அப்படி லைட்டாக ஏறினாவே 200-300 ரூபா வந்துடும். அப்புறம் அந்த ஸ்டாப் லாஸ் வேஸ்ட்டாக, காசு வேஸ்ட்டாக தானே போகும். அதாவது தெரிஞ்சே நம்ம காசை இழக்கிறோமா? ஒரு ஸ்டாப் லாஸ் வைக்கிறது எப்படி வைக்கணும்னா, அதை சொன்ன மாதிரி 3% வைக்கணும். 5000 ரூபாயில் 3%ன்றது 150 ரூபா கிட்ட தான் வரும். 100 ரூபா 150 ரூபான்னு வரும்போது நீங்கள் எத்தனை வாட்டி ஸ்டாப் லாஸ் வச்சாலும் அத்தனை வாட்டியும் அது ட்ரிகர் தான் ஆகும். அப்போ 5000ன்றது நம்மக்கிட்டேருந்து ஈஸியாக வாஷ் அவுட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ப்ரோக்கரேஜும் கொடுக்கணும். அதுக்கு கமிஷனு, டேக்ஸு, அது இதுன்னு எல்லாமே நம்ம தலையில் தான் விழும். அப்போ இந்த 5000ன்றது லாஜிக்காக நமக்கு திங்க் பண்ணும்போது இந்த மணி வந்து கரெக்டான ஒர்த்து கிடையாது ஒரு ஆப்ஷன் பையிங்க்கு அப்படின்றது புரியுதா? அப்போ 10,000 வச்சுருக்கோம், 10,000 வச்சு உள்ளே வரும். 10,000 வச்சு டெக்னிக்கலாக நம்ம வாங்க முடியும். ஒரு கால் ஆப்ஷனை வாங்கலாம், புட் சைட்லேயோ கால் சைட்லேயோ. ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுவோம். லாஜிக்கலாக வாங்க முடியுன்றது, டெக்னிக்கலாக நமக்கு வாங்க முடியுன்றது தெரியும். ஆனால் லைவாக ப்ராக்டிக்கலுக்கு வந்து நம்ம ட்ரேட் பண்ணுறோம். 10,000 ரூபாய்க்கு ஒரு அர்த்த மணி எடுப்போம். அர்த்த மணி எடுக்கும் போது அது கரெக்டாக நம்ம ஏறுற டைமில் ஒரு கால் சைடில் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் எத்தனை பேர் நம்ம கரெக்டான என்ட்ரி எடுக்கிறோம்? எடுக்க மாட்டோம். அப்போது ஒரு ராங்கான என்ட்ரி எடுத்துட்டோம்னா 10,000 ரூபாய்க்கு ஒரு 2% 3% வைக்கிறோம், லாஸ் ஆகுமா? ஆனால் ஃபஸ்ட்டு வாட்டி லாஸ் ஆகும்போது நம்ம மைண்டு என்ன சொல்லும்? அடுத்த ட்ரேடில் பிடிச்சிடலாம். அந்த எமோஷன் வந்து அதிகமாகிடும். புதுசாக வரவங்களுக்கு எமோஷன் கண்டிப்பாக அதிகமாகும். அந்த ரிவெஞ்சு ட்ரேட் கண்டிப்பாக வந்துடும் புதுசாக வரவங்களுக்கு. அனுபவப்பட்டவங்களுக்கு, அடிப்பட்டவங்களுக்கு அது வராது, அது உண்மை. புதுசாக வர எல்லாருக்குமே என்ன ஆகும்னா அது ரிவெஞ்ச் ட்ரேடாக மாறிடும். எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, இன்னொரு ட்ரேடு போய் ஆடுவாங்க. அப்போது இது மாதிரி கண்டினியூஸாக ட்ரேட் ஆக ஆக என்ன ஆகுன்னா உங்கள் ஸ்டாப் லாஸ் வந்து அடிபடும்.
இது ஏதோ ஒரு சினாரியோ தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஆனால் அதிகபட்சமாக கரெக்டான என்ட்ரி இல்லாமல் இருந்தால் இந்த 10,000மும் நம்மக்கிட்டேருந்து போயிடும். இந்த மாதிரி 5,000 10,000 5,000 10,000ன்னு இழந்ததில் நானும் இருக்கிறேன். எல்லாருமே இருப்பாங்க. நான் அதிகமாகவே இருப்பேன். நான் பல தடவை சொல்லியிருக்கேன்ல. அப்போது கரெக்டான மெத்தடில் என்ன தான் சார் பண்ணணும், அதுக்கு எவ்வளோ மணி வச்சு தான் நம்ம ஒரு ஆப்ஷன் பையிங் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மினிமமாவது ஒரு சேஃபான கேபிட்டல் வந்து 30,000த்துலேருந்து 50,000 ரூபாய் வரையும் இருக்கணும். இது நானாக உணர்ந்தது. ஏன்னா ஒரு ட்ரேடு எடுக்கிறோம், அதுக்கு நமக்கு அகைன்ஸ்ட் the மார்க்கெட்டாக போயிடுது, லாஸ் வருது. ஸோ வெயிட் பண்ணுறோம், வேறு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணுறோம். இதுவே 5,000 இருந்தால் அதில் பாதி காசு போயிடும், 2,000 3,000 போயிடும். ஏன் 2,000 3,000 நான் சொல்கிறேன்னா, ஒரு நிஃப்டி 50 ஒரு நார்மலாக ஒரு சப்போர்ட்லேயோ இல்லை பிரேக் அவுட் ஆகுதுன்னா, அது ஃபஸ்ட்டு அந்த 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் என்ன ஆகுன்னா, அந்த உதாரணத்துக்கு 9:15லேருந்து 9:30க்குள்ளே அது அனாவசியமாக 60-70 பாயிண்ட் ஏறிடும். 60-70 பாயிண்ட் ஏறிச்சுன்னா நீங்கள் வாங்கி வச்சுருக்கிறது அட் the மணியோ இல்லை இந்த மணியோ இல்லை அவுட் ஆஃப் the மணியோ அகைன்ஸ்ட் the மார்க்கெட்டாக இருந்தால் அந்த 5,000த்தில் கண்டிப்பாக 3,500 4,000ன்னு போயிடும். 3,000 கம்பல்சரி போயிடும். 2,000 ரூபாயில் என்ன ட்ரேட் பண்ண முடியும்? முடியாது. அந்த 2,000த்தை நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப சீப்பாக இருக்கிற அவுட் ஆஃப் the மணியில் போய் பண்ணுவோம். அது என்ன ஆகும், அது மெல்ட் ஆகிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் அந்த எமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அதில் போய் வாங்கிடுவோம். இப்படி தான் நம்ம காசு இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் போய்கிட்டு இருக்குது. அப்போது இதை முதல்ல நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். எப்படி பண்ணணும்னா, மினிமம் ஒரு 30,000த்துலேருந்து 50,000மாவது நம்ம கேபிட்டல் கண்டிப்பாக வச்சுருக்கணும். இல்லைன்னா அதிகப்படியாக ஒரு 1 லேக் வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம நினச்ச மாதிரி ஒரு இந்த மணியை கரெக்டான என்ட்ரி, கரெக்டான சப்போர்ட்டு, கரெக்டான ரெசிஸ்டண்ட்டில் பிடிக்க முடியும். ஒரு ட்ரேடு தப்பாகுதுன்னா கூட பரவாயில்ல, அடுத்த ட்ரேடில் நம்ம பிடிக்கலாம், அதுக்கு கேபிட்டலும் இருக்கும். இப்போ 1 லட்ச ரூபா, சரி 50,000மே வைங்களேன், 50,000 ரூபாயில் ஒரு ப்ரீமியம் வந்து 130 ரூபாயில் வாங்குறீங்க. அதுக்கு 30 பாயிண்ட்டு தான் நம்ம வந்து ஸ்டாப் லாஸ் வைக்கணும். 120ல் வாங்குறதுக்கு 30 பாயிண்ட்னா 90 ரூபா தான் ஸ்டாப் லாஸ். அப்போ எவ்வளோ ஆகும்? ஒரு 2,000 ரூபா கிட்ட வருமா இப்போ இருக்கிற நிஃப்டி 50 குவான்டிட்டியை பார்த்தா? அப்போது 50,000 ரூபாய்க்கு 2,000 ரூபா தான்.
கரெக்ட் தானே? இதுதான் கரெக்டான மெத்தடு. 30,000ன்னா அது மாதிரி நீங்கள் கணக்கு போட்டுங்க. 50,000, அதாவது ஒரு ப்ரீமியம் 120 ரூபாய்க்கு வாங்குறீங்க, அதுக்கு ஸ்டாப் லாஸ் வந்து 90 ரூபா விற்கிறீங்க, 30 ரூபா வந்து ஸ்டாப் லாஸ். அப்போ 30 × 75 எவ்வளோ ஆகும்? 2250 ரூபா கிட்ட வரும். இதுதான் இந்த 50 ரூபாய்க்கு இதுதான் இந்த 50,000க்கான ஸ்டாப் லாஸ். கரெக்டான ஸ்டாப் லாஸ் இதுதான். 1 லட்சம் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டாப் லாஸை மெயின்டைன் பண்ணணும். இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுன்னா, அப்படி பண்ணால் மட்டும்தான் ப்ராப்பராக நம்ம ஸ்டாப் லாஸை யூஸ் பண்ண முடியும். ஒரு ட்ரேட் இல்லை, ரெண்டு ட்ரேட் கூட நம்ம சர்வே பண்ணலாம். எமோஷன் நம்ம கண்ட்ரோல்லையே கரெக்டாக இருக்கும். அந்த ரிவெஞ்ச் ட்ரேடு, அந்த ஓவர் ட்ரேடு இதெல்லாம் உள்ளே நினைக்க வராது. ஏன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இழக்க போகிறது எவ்வளோ, 2000 3000ன்றது லாஸு. அது பார்க்கும் போதே நமக்கு ஆஹா இதில் இவ்வளோ லாஸ் வருது அப்படின்ற மாதிரி ஒரு இன்டென்ஷன் வரும் மைண்டில். இதுவே 5000 வச்சு 3000 வச்சு இந்த மாதிரி ட்ரேட் பண்ணால் நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டாலும் ஒன்று தான், இல்லை அந்த அமௌண்ட்டு டோட்டலாக வாஷ் அவுட் ஆக போகிறது ஒன்று தான். ஏன்னா ஸ்டாப் லாஸ் நீங்கள் எத்தனை வாட்டி 5000 ரூபாய்க்கு என்ன ஸ்டாப் லாஸ் போடுவீங்க? 200 ரூபா போடுவீங்களா? இல்லை 300 ரூபா போடுவீங்களா? அப்படி போட்டிங்கன்னா அது உங்களுக்கே தெரியுமா ஸ்டாப் லாஸ் கண்டிப்பாக அடிக்க தான் செய்யுன்னு. அதை தெரிஞ்சே அப்போ ஏன் நம்ம அந்த 5000 இழக்கணும்? அப்போ இந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை கொண்டு வந்துட்டு ஆப்ஷன் பையிங்கில் ஒரு ட்ரேட் ரெண்டு ட்ரேடு ஒரு 2% 3% ஸ்டாப் லாஸ் வச்சு டார்கெட் வந்து 3% ஸ்டாப் லாஸ் வைக்கிறீங்கன்னா டார்கெட் 5% வைங்க. இல்லை ப்ராஃபிட்டாக வந்தாவே புக் பண்ணுங்கள். அந்த மாதிரி மைண்ட் செட்டில் ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து டார்கெட்டுக்காக வெயிட் பண்ணாதீங்க. ஸ்டார்டிங் உள்ளே வரீங்கன்னா டார்கெட்டுக்காக வெயிட் பண்ணாதீங்க, அந்த ப்ராஃபிட்டோட ஏமுக்காக வெயிட் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் ஒரு ப்ராஃபிட் வருது, 500 ரூபாவோ 300 ரூபாவோ 400 ரூபாவோ வருது, அதை ஏம் பண்ணுங்கள். நான் போக போக நம்ம வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணலாம். முதல்ல வந்து நம்மளோட ஜேர்னியை வந்து ஒரு ப்ராஃபிட்டுன்ற அப்படின்னு அந்த நோக்கத்துக்கு கொண்டு போகணும். அதுக்கப்புறம் நம்ம ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் டார்கெட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணலைன்னா அந்த டார்கெட் வர வரையும் வெயிட் பண்ணி அதில் லாஸ் ஆகிறது, அந்த மாதிரியெல்லாம் பல அனுபவம் இருக்குது, பல பேருக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு கேபிட்டலை வச்சு 30,000த்துலேருந்து 50,000மோ இல்லை 75,000த்துலேருந்து 1 லட்சமோ வச்சு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா ப்ராப்பராக ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணலாம். ஒரு 1 இல்லைன்னா 2-3 ட்ரேட் எடுக்கலாம். எமோஷன்ஸ் வந்து நமக்கு அந்த நேரத்தில் அதிகமாக வராது. ஏன் வராதுன்னா, ஒரு ட்ரேட் எடுக்கும் போதே 2000 லாஸ் ஆகுது, ரெண்டாவது ட்ரேட் எடுக்கும் போதும் 2000 லாஸ் ஆகுதுன்னா 4000 அப்படின்னும் போது பெரிய லாஸ். அப்போ அந்த எமோஷன் வந்து நமக்கு என்ன ஆகுன்னா, நிறுத்து, அப்படின்னு தான் தோணும். ஆனால் இருக்கிறதே ஒரு குறைஞ்ச அமௌண்ட்டுன்னா 5000 10,000ன்னா அதில் ஒரு ஸ்டாப்லாஸ்க்கு 2000 2000 வச்சா 5000த்துலேயும் 10,000த்துலேயும் உங்களுக்கு அடுத்த ட்ரேடு எல்லாம் பண்ண முடியாது. அடுத்த ட்ரேட் பண்ணாலும் அது அவுட் ஆஃப் the மணியை தான் நம்ம போய் சூஸ் பண்ணுவோம். அது நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு லாஸ் ஆகக்கூடிய இடம். திடீர்னு அத்தி பூத்த மாதிரி அது மேலே போயிடும், அது வேறு விஷயம். எக்ஸ்பைரி டேயில் வந்து அவுட் ஆஃப் the மணியெல்லாம் 2 ரூபா 3 ரூபா இருக்குதெல்லாம் 200 ரூபா போகும். அது டெய்லியுமா போகுது? அது நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். என்றைக்கோ ஒரு நாள், அந்த ஒரு நாளுக்காக டெய்லியும் நம்ம 5000 5000 இழக்கவா முடியும் எக்ஸ்பைரி டேயில்? ஸோ அப்படி பண்ணால் அது வேலைக்கே ஆகாது. அது ஒரு குட் ஸ்ட்ராட்டஜியே கிடையாது. ஸோ ஒரு நல்ல கேபிட்டல் வேணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி 50,000 வேணும். ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒரு ரிஸ்க் ட்ரேடு 5% வச்சுருந்தா கூட ஒரு 2,500 ரூபா வரும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு கணக்கு சொன்ன மாதிரி தான், ஒரு ஆப்ஷன் பையிங் ப்ரீமியம் வந்து கால் சைடில் 120 ரூபா இருக்குன்னா 30 ரூபா ரிஸ்க் வைங்க, 30 பாயிண்ட்டு. அதுதான் கரெக்டான ஒரு மெத்தடு. லாஸ் வந்தாலும் நெக்ஸ்ட்டு லெவலில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட டிமேட்டில் அமௌண்ட் இருக்கும். அப்படியே நம்ம கேபிட்டலை சர்வே பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ இதில் டோட்டலாக நான் பிகினர்ஸ்ன்னு சொல்கிறதுனால இதில் பிகினர்ஸ் எதெல்லாம் ஃபாலோ பண்ணோன்னா, சீப்பான ஓடிஎம் ஆப்ஷன் மணியை பை பண்ணக்கூடாது. ஃபுல் கேபிட்டலையும் ஒரு ட்ரேடில் செய்யக்கூடாது. எஸ்எல் இல்லாமல் இந்த ஹோப் ட்ரேடெல்லாம் பண்ணக்கூடாது. இது மேலே வந்துடும், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்பிக்கையெல்லாம் மார்க்கெட் மேலே நீங்கள் வைக்கவே கூடாது. உங்கள் மேலே வேணும்னா நீங்கள் நம்பிக்கை வச்சுக்கலாம். இந்த வேலை என்னால் பண்ண முடியும், இந்த வேலை என்னால் செய்ய முடியும், அதை என்னால் போய் அச்சீவ் பண்ண முடியும்னு. அது உங்களை, உங்கள் உழைப்பை, உங்களோட ஒர்க்கு, உங்களுக்கு தெரிய நாலேஜ். ஆனால் மார்க்கெட்டு எப்படி நடக்குது, என்ன நடக்குது, சடனாக என்ன ஆகும்லாம் நமக்கு தெரியாது. ஸோ மார்க்கெட் மேலே ஹோப் வச்செல்லாம் பண்ணவே கூடாது. எக்ஸ்பைரி டேயில் கேம்பிளிங் மாதிரி நம்ம வந்து இந்த அவுட் ஆஃப் the மணி வாங்கிட்டு வெயிட் பண்ணுறதுலாம் வேலைக்கே ஆகாது. பொதுவாக சீப்பாக இருக்கிற ஆப்ஷனை, சீப்பாக இந்த option out of the money இருக்குது, அந்த சீப்பாக இருக்கிறது பெரிய லெவலில் போகும் அப்படின்ற மாதிரி எண்ணத்தை மனசுக்குள்ளே வர வைக்கக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் அதிகம், மனசு வெக்ஸ் ஆகிடும். ஸோ பெஸ்ட்டு செட்டப் என்ன வேணும்னா நிஃப்டி 50 தான் அதுக்கான பெஸ்ட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் இண்டெக்ஸில். அப்போ எதை சூஸ் பண்ணோன்னா ஒரு ஏடிஎம்மை தான் சூஸ் பண்ணணும். ஒரு லாட் ட்ரை பண்ணலாம் ஃபஸ்ட் டைம். அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற கேபிட்டலுக்கு ஒரு நாளைக்கு ஒரு லாட் இல்லைனா 2 லாட், நான் 50,000க்கு சொல்கிறேன். அதுக்கான ஸ்டாப் லாஸை நம்ம விற்க போகிறோம். பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப ஹை வெலாட்டிலிட்டியாக இருக்கும். இதை நம்மளாலாம் சர்வே பண்ணவே முடியாது. புதுசாக வந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளாலேயே முடியல. நீங்கள் புதுசாக உள்ளே வரும்போது அதெல்லாம் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கண்டிப்பாக அது போய் ஹிட் ஆகும். ஆனால் நிஃப்டி 50 அப்படி ட்ரேட் ஆகாது. சடார்னு ஒரு 20-30 பாயிண்ட் ஏறினாலும் மறுபடியும் அது ஒரு 10 பாயிண்ட்டுக்கு மேலே வரும், 10 பாயிண்ட் லாஸ் இருக்கும். ஸோ அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும் நிஃப்டி 50க்கு. ஸோ இதுதான் ஆப்ஷன் பையருக்கு, அதாவது ஒரு ஆப்ஷன் பையருக்கு எவ்வளவு அமௌண்ட்டு கேபிட்டல் இருந்தால் அவங்க ஸ்டாப் லாஸ் போட்டு 1 இல்லைன்னா 2 ட்ரேடு எடுத்து கேபிட்டலை சர்வே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி. 5,000 10,000 வச்சுருந்தீங்கன்னா அதுக்கான பாசிபிலிட்டி என்ன? இந்த 5,000 10,000 தான் உங்களுக்கு ஒரு வாரத்தில், 2 வாரத்தில், 3 வாரத்தில், 4 வாரத்தில் அப்படின்னு இயர் இயராக இன்க்ரீஸ் ஆக ஆக அது 5 லட்சம், 6 லட்சம், 7 லட்சம்னு முடிஞ்சிருக்கும். நம்ம சின்ன சின்ன அமௌண்ட்டாக தான் கொண்டு வந்திருப்போம், 3,000, 4,000, 5,000, 10,000ன்னு. ஆனால் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது 7 லட்சம் 8 லட்சம்னு இருக்கும். அப்போது அது பெரிய அமௌண்ட் ஆகிடும். நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு மாதத்தில் ஒரு வாரத்தில் 5,000ன்னு விடுவோம். ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், நாலாவது வாரம், அது மாதிரி 12 வாரம் 12 மாதத்தில் 5,000 5,000ன்னு போட்டிங்கன்னா அது மாதிரி மல்டி இயர்ஸ் ஆகும்போது நம்மளோட இழந்த அமௌண்ட் வந்து பல லட்சங்களை தாண்டும். இப்படி தான் பல பேர் வந்து இந்த ஆப்ஷன் பையிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக காசை இழந்துட்டு லட்சக்கணக்கில் விட்டுருக்காங்க. அப்போது இதில் ஒரு கோல்டன் ரூலை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கோல்டன் ரூல் என்னென்னா, நம்ம கேபிட்டலை முதல்ல ப்ரொடெக்ட் பண்ணணும். ஸ்மால் லாஸில் இருக்கா அதுலேருந்து வெளியே வந்துடணும், சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியே வந்துடணும். ஒரே ஒரு ட்ரேடு எடுக்கிறோமா, அந்த ஒரு ட்ரேடு எடுத்தாலும் நல்ல சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடாக இருக்கணும். இந்த மூணை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணணும். புதுசாக இருந்தால் ஃபஸ்ட்டு கேபிட்டலை மெயின்டைன் பண்ணணும், கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணணும். ரெண்டாவது ஒரு என்ட்ரி எடுத்துகிறோம், அதில் லாஸ் வந்ததுன்னா சின்ன லாஸில் இருக்கும்போதே வெளியே வந்துடணும். மூணாவது ஒரு என்ட்ரி எடுக்கிறோம், அந்த என்ட்ரி நல்ல பாசிட்டிவாக கிடைக்குது. ஒரு 5,000 ரூபா, 5,000 ரூபானே எனக்கு வாயில் வருது, 5,000 ரூபாய் இல்லை 50,000 ரூபாய்க்கு ஒரு பாசிட்டிவான ட்ரேடு நல்ல ப்ராஃபிட் வருதுன்னா அந்த 50,000 ரூபாய்க்கு நீங்கள் யூஸ் பண்ணுற அமௌண்ட்டில் 3% பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வந்தால் அதை ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடாக நினச்சி வெளியே வரணும். இப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த மணியை ரொட்டேஷன் பண்ண முடியும், அந்த மணியை ப்ரொடெக்ட் பண்ண முடியும். நம்மளை மீறி மார்க்கெட் போகும்போது ஸ்டாப்லாஸில் ஈஸியாக வெளியே வர முடியும். நம்மளோட ரிவார்ட்ஸை கூட இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம சூஸ் பண்ணுற இடத்த பொறுத்து இருக்குது. எந்த இடத்துல எடுக்கிறோம், எந்த இடத்துல வாங்குகிறோம் அப்படின்றத பொறுத்து மட்டும்தான் இருக்குது. நீங்கள் சைட்வேலேயோ இல்லை ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயோ அந்த மாதிரி இடத்துலலாம் வாங்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக லாஸஸ் தான் வரும். ஆப்ஷன் பையருக்கான இருக்கக்கூடிய ஒரே இடம் டைமும் வெலாட்டிலிட்டியும் தான். இந்த டைமும் வெலாட்டிலிட்டியும் மார்க்கெட் எங்கே சல்லுன்னு ஏறுதோ அங்கே போய் பை பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும்? மார்க்கெட்டில் எனி டைம் உட்காந்துக்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப பேரால் முடியாது. அப்போது அதுக்கு தான் ஒரு சப்போர்ட்டு, ஒரு ரெசிஸ்டண்ட்டுன்னு சொல்கிறது. அதில் வரும்போது கண்டிப்பாக பிடிக்கலாம். இதை தான் நான் புதுசாக வர ஆப்ஷன் பையருக்கு 5000 10,000ன்னு காசை இழக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு அட்வைஸ். ஏன்னா இந்த மாதிரி 5000 10,000ன்னு நான் பல தடவாட்டி இழந்திருக்கேன். ஸ்டார்டிங்கில் 2014, 2015, 2016, 17 அந்த மாதிரி ஒரு கூட இருக்கவங்க தான் என்னை வந்து இதில் சேர்த்து விட்டானுங்க. அதெல்லாம் அந்த இன்ஃபர்மேஷனில் நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது என்னுடைய அந்த நிலமையெல்லாம் இல்லை, நான் நல்லபடியாக தான் இருக்கிறேன், ரெக்கவரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் உங்களோட இழந்த காசை மீட்கணுன்னா 5000 10,000 ட்ரேட் பண்ணாதீங்க. அந்த சின்ன கேபிட்டலில் உங்களால் கண்டிப்பாக சர்வே பண்ணவே முடியாது. இன்றைக்கி லாபம் வரும், நாளைக்கு வரும், மூணாவது நாள் லாபம் வரும். கடைசி வியாழன் வெளியில் இருந்த லாபத்தை எல்லாம் அழிச்சிட்டு உங்கள் கேபிட்டலையும் அழிச்சிரும். இது பல பேருக்கு நடந்திருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பிகினர்ஸ்க்கு சொல்ல வேண்டியது, என்னுடைய கடமை. நான் உங்களுக்கு அதை கன்வே பண்ணிட்டேன். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய ஆடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஒரு டிஸ்க்ளைமர், நான் வந்து செபியால் அங்கீகரிக்கப்பட்ட பர்சன் கிடையாது. எந்த ஒரு டிசிஷனையும் நீங்கள் தான் தீர்மானிக்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள் செபி ரிஜிஸ்டர்ட் பர்சனை தொடர்பு கொள்ளணும். நன்றி, வணக்கம்.